தேவ பிள்ளையை பாருங்க, இன்றைக்கு தேவனுடைய சத்தியத்தை குறித்த வைராக்கியம், ஆத்மாவை குறித்த உண்மையான பாரம் கிடையாது. எனக்கு என்ன அப்படின்னா, சபைகளுக்குள்ள நான் ஊழியம் பண்றேன், நான் பெரிய ஆளா மாறிட்டேன். இப்ப என்ன அப்படின்னா, நல்ல கவனிங்க, அந்த நாட்கள்ல அந்த நாட்கள் இல்ல, இந்த நாட்கள்லையும் ஒரு ஒரு மனுஷன் வேலை செய்து கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிச்சு சேர்த்து அவன் பெரிய ஆளா ஆகுறதுக்கு என்ன ஆகும்? அதுக்கு ரொம்ப நாள் ஆகும் இல்லையா? ஆமா, ஏன்னா அவருக்கு வர்ற பணம் வருமானம் இதை வைத்து அவர் சம்பாதித்து அதை ஒரு பகுதியில் அவர் செலவழித்து ஒரு பகுதியில சேர்த்து அவர் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வர கொஞ்சம் நாட்கள் ஆகும் இல்லையா? நாட்கள்னா குறிப்பிட்ட காலங்கள் ஆகிவிடும். ஏன்னா அவர் உண்மையாய் சம்பாதித்து வருகிறார். இதே இது அநியாயமாய் சம்பாதிக்கிறவர்களை பாருங்க, அவங்க ஒரு ஒரு நேரத்துல பாப்பீங்க, ஒண்ணு இல்லாதவர்களா இருப்பீங்க. இன்னும் குறி ஒரு குறுகிய காலத்துல பார்க்கும் போது பெரிய ஐஸ்வர்யவானாய் மாறிடுவாங்க. இவங்க என்ன அப்படின்னா, அதாவது நேர்மையான பகுதியில சம்பாதித்திருக்க மாட்டாங்க, தேவனுக்கு பிரியமான பகுதியில சம்பாதித்திருக்க மாட்டாங்க. அதாவது நம்முடைய அரசாங்கத்துக்கு விரோதமான பகுதியில இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அநியாயமாய் சம்பாதித்து வேகமா என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ஐஸ்வர்யவானாய் மாறி இருப்பாங்க. ஆனா உண்மையாய் வேலை செய்து கஷ்டப்பட்டு வருகிறவன் நாள்பட சேர்த்து என்ன செய்கிறான், அவன் வருகிறான். ஆனா இவனும் குறுக்கு வழியில தேச துரோக செயல்களை செய்து வேகமாக என்ன செஞ்சிடறான், ஐஸ்வர்யவானாய் மாறி விடுகிறான். அதே பகுதி தான் இன்றைக்கு என்ன அப்படின்னா, ஒரு தேவ மனுஷன் தேவ சமூகத்துல அமர்ந்து ஜெபித்து உபவாசித்து கண் விழித்து முழங்கால் போட்டு அநேக நாள் பட்டினி இருந்து தேவ சித்தத்தை செய்வதற்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிறாங்க. அந்த நாட்களில் பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் அப்படிதான் தேவ சமூகத்துல விழுந்து கிடந்தாங்க. ஆனா இன்றைக்கு இந்த நாட்களிலே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சில பேர் எப்படிப்பட்ட தேவனுடைய மனுஷர்கள், உண்மையுள்ள மனுஷர்கள் இருக்கிறாங்க, உண்மையுள்ள விசுவாச பிள்ளைகள் இருக்கிறாங்க, உண்மையுள்ள ஊழியர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஆத்ம பாரத்தினால தேவ சமூகத்துல என்ன செய்கிறாங்கன்னா உபவாசிக்கிறாங்க, விழித்திருந்து ஜெபிக்கிறாங்க, முழங்கால் போடுகிறாங்க, தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கிறாங்க, எப்படியாவது ஒரு கூட்ட ஜனங்களை பரலோக ராஜ்யம் கொண்டு போகணும் என்று. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஒரு கூட்ட ஜனம் எப்படி இருக்குன்னா, நம்ம எல்லாம் சீக்கிரமா பெரிய ஆளா மாறணும், நம்ம எல்லாம் பெரிய ஆளா மாறணும், பாப்புலர் ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன அப்படின்னா, நல்லா பாருங்க, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பன்னிரண்டு சீஷர்களும் சரி, எழுபது சீஷர்களும் சரி, அவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க போய் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு அப்படின்னு பிரசங்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் பிரசங்கிக்க உபதேசிக்க கற்றுக் கொடுத்து பிசாசுகளை என்ன செய்யுங்க, பிசாசு பிடியில் இருக்கிறவங்களை அதுல இருந்து விடுவீங்க, சரியா, வியாதிஸ்தல சொஸ்தமாக்குங்க அப்படின்னு சொல்லிதான் நம்ம தேவன் என்ன செய்யறாங்க. மத்தேயு பத்தாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், லூக்கா ஒன்பதாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், சரியா, மார்க் ஆறாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். இப்படிதான் ஆண்டவர் தன்னுடைய அப்போஸ்தலர்களை சீஷர்களை அனுப்புனாங்க. ஆனா இன்றைக்கு சுவிசேஷம் அறிவிப்பது முதன்மையான காரியம் அல்ல. இன்னைக்கு என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ வட்டாரம், ஆவிக்குரிய வட்டாரம் அப்படின்னு சொல்வதற்கு இது ஆவிக்குரிய வட்டாரம் கிடையாது. ஆவிக்குரிய வட்டாரம் எல்லாம் ஏறக்குறைய சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே முடிந்து விட்டது. இதெல்லாம் கிறிஸ்தவ வட்டாரம், பெயர் கிறிஸ்தவ வட்டாரம் என்று சொல்லலாம். இந்த நாட்களில இருக்கிற சபைகளை எப்படி சொல்லலாம்னா பெயர் கிறிஸ்தவ வட்டாரம், பெந்தகோஸ்தே சபைகளுக்கு தான் சொல்லுகிறேன். ஆமா, நான் சொல்லலைங்க, இந்த செய்தி என்னுடையதல்ல. பரலோகத்தின் தேவன் எனக்கு இந்த கடைசி நேர எழுப்புதலுக்காக வெளிப்படுத்தின தேவனுடைய இந்த பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் தானே ஒழிய, என்னுடைய சுயமான எந்த செய்தியையும் எந்த கருத்தையும் இல்ல வேற எந்த டிக்ஷனரியில நான் பார்த்தது, அதுல பார்த்தது, ஹீப்ரு இப்படி சொல்லுது, ஆமா கிரீக் இப்படி சொல்லுது, அதுக்குள்ள எல்லாம் வரலங்க. வேத புத்தகம் என்ன சொல்லி எனக்கு ஆண்டவர் என்ன வெளிப்படுத்தினாங்களோ அதை மாத்திரம்தான் இந்த வேலையில தேவ ஆவியானவர் என்னோடு கூட இருந்து இந்த பிரசங்கத்தை நிறைவேற்றுகிறாங்களே ஒழிய, மாமிசத்தில் ஒரு காரியத்தை செய்வதற்கு நான் என்ன செய்கிறதுல ஆயத்தப்படுவதே கிடையாது. அப்ப தேவ பிள்ளைய என்ன அப்படின்னா, குறுக்கு வழியில இன்றைக்கு என்ன செய்யறாங்க? ஆமா, தேவ சமூகத்துல உபதேசிக்கணும் பிரசங்கிக்கணும் அப்படின்னா அவர் என்ன சொல்றாங்க, எல்லாம் உபவாசிங்க, நல்லா ஜெபிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த நாட்களில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் என்று ஏமாத்துகிற கள்ள ஊழியர்கள், அவர் நல்ல ஊழியர்கள் கிடையாது. வேத சொல்லுது தெளிவா. நம்ம என்ன சொல்லுகிறோம் அப்படின்னா, சாதாரணமா ஒரு வசனத்தை அதுல இருக்கிறத சாதாரணமாவே நம்ம என்ன செஞ்சிடறோம், பார்த்துடுறோம். அதனாலதான் நமக்கு ஒண்ணுமே தெரியல. பாருங்க, ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகார ஒன்னாவது வசனம் என்ன சொல்லுகிறது? கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள் இருந்தார்கள், அப்படியே உங்களுக்கு கள்ள போதகர்கள் இருப்பார்கள். நம்ம இதை ஒரு சாதாரணமா ஒரு வசனமாக என்ன செய்கிறோம், கள்ள தீர்க்கதரிசி இருப்பாங்களா, இருந்தாங்களா, இப்போ அப்படியே வந்து என்னது கள்ள போதகர்கள் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி இல்லைங்க. இன்னைக்கு திரளாய் கள்ள ஊழியர்கள் திரளாய் இருக்கிறார்கள், கள்ள தீர்க்கதரிசிகளும் திரளாய் இருக்கிறார்கள், கள்ள ஊழியர்களும் திரளாய் இருக்கிறார்கள். கள்ள ஊழியர்கள் இவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள மேய்ப்பர்கள், ஆமா இவங்க கள்ள சுவிசேஷகர்கள், கள்ள அதாவது அப்போஸ்தலர்கள் என்று நமக்கு என்ன செய்யல, தெரியல.
ஏன் அப்படின்னா நம்ம வேதம் வாசிக்கல, வேத புத்தகத்தை சும்மா வீட்டுல வச்சிருக்கிறோம். ஆமா, அதுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா பத்தி கொளுத்துறதுக்காக வைத்திருக்கிறோம் இல்லையா? பத்தி கொளுத்துறதுக்கு நம்ம வேத புத்தகத்தை வைத்திருக்கிறோம். அதனால அந்த வேத புத்தகத்தை பத்தியை கொளுத்தி புகையை விடுறோம். என்னன்னு கேட்டா தூபம் போல் புகை அந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு போது அப்படின்னு சொல்லிக்கிறோம். வேத புத்தகத்தை வாசித்தாதான் வேதத்தில் இருக்கிற சத்தியம் நமக்கு தெரியும். ஒண்ணு வேண்டாங்க, இந்த ஒரே ஒரு வேத புத்தகம் தானே. இந்த ஒரே ஒரு வேத புத்தகம், இதுல எவ்வளவு குழப்பம் இன்னைக்கு ஊழியர்களுக்கு மத்தியில. எத்தனை டினாமினேஷன் இருக்கு, எத்தனை சபை பிரிவு இருக்கு, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரசங்கத்தை பிரசங்கிக்கிறாங்களா? இந்த ஒரு வேத புத்தகத்தை வைத்து தானே. காரணம் ஆவியானவருடைய நிறைவு இல்லாதனால தான் பல பகுதியில வேதத்தை புரட்டி புரட்டி கள்ளர்கள் அங்கும் இங்கும் என்ன செய்கிறாங்க, வேதத்தை இந்த கடைசி நாளிலே புரட்டிக்கிறாங்க. ஆமா, ஒரு காலத்துல கள்ள தீர்க்கதரிசிகள் அன்னைக்கு இருந்தாங்க, கள்ள போதகர்கள் இருப்பாங்கன்னு சொல்லி இருக்கு. இன்னைக்கு திரளாய் கள்ள போதகர்கள், கள்ள மேய்ப்பர்கள், கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள சுவிசேஷகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால் சத்தியத்தையே புரட்டி ஜனங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகிற அளவுக்கு காணப்படுகிறாங்க. எப்படிதான் ஒரு உண்மையான ஊழியனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவனுடைய கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பார். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே? அங்க விடுதலை இல்லையா? கர்த்தருடைய ஆவியானவர் அந்த தேவ மனுஷனோடு இருந்தா வரக்கூடிய கட்டப்பட்டவர்கள், பில்லி சுனிய மாந்திரிக போராட்டம் இதுல எல்லாம் இருந்து வருகிறவர்களுக்கு அந்த ஊழியக்காரன் மூலமாக தேவன் என்ன செய்வாங்க, விடுதலையை கொடுப்பாங்க. இதுல இருந்து நம்ம தெரியலாம், இந்த இந்த ஊழியனோடு தேவ ஆவியானவர் இருக்கிறாரு. இந்த ஊழிய பரலோகத்தின் தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு குறைந்தபட்ச ஊழியத்துக்குரிய தகுதியை பெற்றிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம லூக்கா பத்து பத்தொன்பதின் படி சர்ப்பங்கள் தேள்களை மிதிக்க சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ள அதிகாரத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாங்க. அது மாத்திரமல்ல பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். யார? நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். யாருங்க? பிதாவுடைய ஒரே குமாரன், மனுக்குலத்துடைய மீட்புக்காக இந்த பூமிக்கு கடந்து வந்த சர்வ வல்லமையுள்ள தேவன். பரிசுத்த ஆவியினால் தான் இவர் என்ன செய்தார், கருவுற்று அந்த பூமியில என்ன செய்தார்? மனுக்குலத்தினுடைய மீட்புக்காக பிறந்தவர். பரிசுத்த ஆவியினால் உண்டாக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவையே, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அபிஷேகம் பண்ணிட்டு விடல. தேவன் என்ன செய்தாங்க அப்படின்னா, அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரை குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார்.